Giriya's family, இது நம்ம ஃபேமிலி.
அன்புள்ள கிரியஸ், இது நம்ம ஃபேமிலி.
எழுபது கோடி மக்களிடம் இருக்க வேண்டிய பணம் வெறும் இருபத்தி ரெண்டு பெரும் பணக்காரர்களிடம் இருக்குன்னு காங்கிரஸ் கட்சி எம்பி RahulGandhi பிரச்சார கூட்டத்தில் பேசியிருக்காரு. நாடு முழுவதும் மக்களவைத் தேர்தல் வரும் பத்தொன்பதாம் தேதி முதல் ஜூன் ஒன்னாம் தேதி வரை ஏழு கட்டங்களா நடக்க இருக்கு. இதையொட்டி அனைத்து கட்சிகளும் தீவிரமா வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வராங்க. பாஜக மூன்றாவது முறையாக ஆட்சி அமைப்பதற்காக பல்வேறு வியூகங்களை அமைத்து தேர்தல் பணியாற்றி வருது. காங்கிரஸ் தலைமையிலான இந்தியா கூட்டணி பாஜகவை ஆட்சியிலிருந்து அகற்ற தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வர்றாங்க. இந்நிலையில தான் ராஜஸ்தான் மாநிலம் பிகானீரில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் காங்கிரஸ் எம்பி RahulGandhi காங்கிரஸ் வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொண்டாரு. அப்போ பேசிய RahulGandhi, வேலையில்லா திண்டாட்டம், பணவீக்கம் ஆகியவை நாட்டின் மிகப்பெரிய பிரச்சனை என்று பொதுமக்கள் சொல்றாங்க. ஆனா நம் நாட்டு ஊடகங்களை பொறுத்தவரை அம்பானி குடும்பத்தில் நடக்கும் திருமணம் தான் மிகப்பெரிய செய்தியா இருக்கு. பொதுமக்களோட குரலை உயர்த்துவதுதான் ஊடகங்களோட வேலை. ஆனா அதை செய்ய அவங்களோட கோடீஸ்வர உரிமையாளர்கள் அனுமதிக்க மாட்டாங்க. இந்தியாவோட மிகப்பெரிய ஊடக நிறுவனங்களின் உரிமையாளர்களின் பட்டியலில் பிற்படுத்தப்பட்டோர், பழங்குடியினர், தலித் மற்றும் சிறுபான்மை வகுப்பை சேர்ந்தவங்க கிடையாது. நாட்டோட ஊடகங்கள் வெறும் பதினஞ்சு டு இருபது பேரோட கட்டுப்பாட்டில் தான் இருக்கு. இவங்க இரவும் பகலும் நரேந்திர Modi யோட புகழ் பாடுறாங்க. ஊடகங்களில் இருபத்தி நாலு மணி நேரமும் நரேந்திர Modi யின் முகத்தை நீங்க பார்ப்பீங்க. நாட்டில் உள்ள எழுபது கோடி மக்களிடம் இருக்கும் அதே அளவு பணம் வெறும் இருபத்தி ரெண்டு பெரும் பணக்காரர்கள்ட்ட இருக்கு. குறைந்தபட்ச ஆதரவு விலை வேண்டும்னு நமது விவசாயிகள் போராடுறாங்க. வேலைவாய்ப்பு வேண்டும் என்பது நமது இளைஞர்கள் கேட்குறாங்க. விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த வேண்டும் என்பது நமது பெண்களோட கோரிக்கை. ஆனால் குறைந்தபட்ச ஆதரவு விலையை கேட்கும் விவசாயிகளை பிரதமர் Modi பயங்கரவாதின்னு சொல்றாரு. ஆனால் பதினஞ்சு டு இருபது தொழிலதிபர்கள் ரூபாய் பதினாறு லட்சம் கோடி கடன்களை பிரதமர் Modi தள்ளுபடி செஞ்சிருக்காரு. அந்த பணத்தை இருபத்தி நாலு ஆண்டுகளுக்கு ஊரக வேலைவாய்ப்பு திட்ட ஊதியத்திற்கு பயன்படுத்தியிருக்கலாம். பணக்காரங்களுக்கு ஒன்று, ஏழைகளுக்கு ஒன்றுன்னு இரண்டு இந்தியா உருவாகி வருதுன்னு குற்றச்சாட்டி பேசியிருக்காரு RahulGandhi.
Giriya's family, இது நம்ம ஃபேமிலி.
அன்புள்ள கிரியஸ், இது நம்ம ஃபேமிலி.